வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து கொடூரமாக தாக்கி அழிக்கும் மாடன் ஏவல். இது எப்படி செய்கிறதுன்னா, எட்டி மரத்தில் நீங்கள் வந்து மாடன் போல் ஒரு பாவை செஞ்சுக்கங்க. பிறகு பன்னியோட எலும்பு, பன்னி மயிர், உடும்பு தலை, நாய் பல், சுடுகாட்டு கறி. நீங்கள் காடை ஆற்றுறதுக்கு முன்னாடியே அந்த கறி எடுத்து வச்சுக்கணும். சாம்பல் கறி ஏதோ ஒன்று இருந்தால் ஓகே. பஞ்சு கொட்டு நரம்பு, பஞ்சு கொட்டு நரம்பு அப்படின்னா இலவ மஞ்சி. இது அனைத்தும் எடுத்து வச்சுக்கோங்க. இது அனைத்தும் சேகரித்து வச்சுட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை அன்று இது அனைத்தும் ஒரு புது கலசத்தில் போட்டு அந்த சரக்கெல்லாம் கீழே போட்டுருங்க. அதற்கு மேலே இந்த பொம்மையை வைத்து அதற்கு சுடலைக்கரு தடவி அதன் மீது எதிரியோட காலடி மண்ணோ அல்லது அவனோட அழுக்கு துணியோ இல்லை தலைமுடியோ ஏதோ ஒரு பொருள் அதன் மீது வைத்து தெற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து மது மாமிசம் சகல படையலும் வைத்து மாடன் மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு ஜெபித்து அந்த கலசத்தை கொண்டு போயிட்டு எதிரி வந்து நடக்கிற வழியில் நீங்கள் புதைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா எதிரி வந்து அது சொல்ல முடியாத அளவுக்கு துன்பப்பட்டு அவன் இறந்துருவான். இது மிகவும் ஆபத்தான செயல். யாரும் தவறான நோக்கத்தை செய்யாதீங்க. அதனால தான் வந்து மந்திரத்தை வந்து நான் மறைச்சிருக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. யாரும் வந்து தவறான நோக்கத்தை செய்யாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றிங்க.